Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. MCX commodity வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 76,950 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 666 ரூபாய் கூடி சாரி குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. MCX commodity வர்த்தகத்தில் சில்வர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 89,370 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1398 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் பிரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 50 காசுகள். நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு 50 பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,00,500. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு 500 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி 18 கேரட் கோல்டு பிரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் 5,940. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 80 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 47,520. ஒரு சவரனுக்கு 640 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 24 கேரட் கோல்டு பிரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் 7,855. ஒரு கிராமுக்கு 109 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 62,840. ஒரு சவரனுக்கு 872 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி 22 கேரட் கோல்டு பிரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் 7,200. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 57,600. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு 800 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.